உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அட்சய திருதியை தினத்தை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவிலே பார்க்கலாம். அட்சய திருதியை என்பது அள்ள அள்ள குறையாமல் செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்புமிக்க திருநாளாக போற்றப்படுகிறது. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை காலத்தில் வரும் திருதியை திதியே அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகிறது. அட்சய என்றால் வளர்வது அல்லது என்றும் அழியாதது என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பதும், இந்த காலத்தில் எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதும் நம்பிக்கை. இந்த அட்சய திருதியை நாளில் சூரியனும் சந்திரனும் சமமாக பிரகாசம் செய்கின்றனர். புராணங்களின்படி இந்த நாள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாக விளங்கக்கூடிய பரசுராமருடைய பிறந்த தினம். எனவே பரசுராமர் ஜெயந்தியாகவும் இது கொண்டாடப்படுகிறது. கங்கை நதி சிவபெருமானின் ஜடாமுடியிலிருந்து இந்த நாளில்தான் பூமிக்கு வந்தது என்று சொல்லுகிறார்கள். சிவபுராணத்தின்படி சிவபெருமான் குபேரனை செல்வத்தின் அதிபதியாகவும் சொர்க்கத்தின் கஜானா காப்பாளராகவும் இந்த நாளில்தான் ஆக்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. விநாயகருக்கு வியாசக முனிவர் மகாபாரதத்தை இந்த நாளன்றுதான் ஓதத் தொடங்கினாராம். மேலும் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்ற போது அவர்களை காண ஏராளமான மக்கள் கூட்டம் வந்ததால் வந்த மக்களுக்கு உணவு வழங்க திரௌபதி சிரமப்பட்டாளாம். அப்போது ஒரு நாள் கிருஷ்ணர் பாண்டவர்களை சந்தித்து ஐந்து பாண்டவ சகோதரர்களும் கிருஷ்ணரை மிகவும் மரியாதையுடன் வரவேற்ற நிலையில் திரௌபதி கிருஷ்ணரை வரவேற்க வரவில்லை. மாறாக அவள் சமையலறையில் உணவு சமைத்துக் கொண்டிருந்தாள். பகவான் கிருஷ்ணர் உடனடியாக நிலைமையை புரிந்து கொண்டு திரௌபதியிடம் முடிவில்லாத உணவை வழங்கக்கூடிய அட்சய பாத்திரம் ஒன்றை ஆசிர்வதித்தாராம். வறுமையில் வாடிய குசேலர் செல்வத்தில் குபேரனுக்கு இணையாக மாறிட காரணம் பகவான் கிருஷ்ணர் சொன்ன அட்சயம் என்ற ஒரு வார்த்தைதான். நண்பன் கிருஷ்ணரை பார்க்க ஒரு பிடி அவலை கிழிந்த துணியில் முடிந்து எடுத்துச் சென்ற குசேலர் அதனை கிருஷ்ணரிடம் கொடுக்கலாமா வேண்டாமா என தயங்கிய சூழலில் கிருஷ்ணர் அவல் முடிப்பை பிடிவாதமாக வாங்கி உண்டு அட்சயம் அட்சயம் என்று சொன்னாராம். இதையடுத்து ஏழ்மை நிலையில் இருந்த குசேலரின் குடிசை மாட மாளிகை ஆனதாம். இப்படி சிறப்புக்குரிய இந்த Akshaya Thiruthi நாள் வரக்கூடிய ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வர இருக்கிறது. உண்மையாகவே Akshaya Thiruthi நாள் தானம் கொடுப்பதற்கு மிகவும் சிறந்த நாள். இந்த நாளில் எது செய்தாலும் பெருகும் என்று சொல்வார்கள். தானம் கொடுத்தா எப்படிங்க பெருகும்னு ஒரு சந்தேகம் வரலாம். தானம் கொடுக்க கொடுக்க நமக்கு செல்வம் பெருகும் என்பதுதான் உண்மையான பொருள். ஆகவே தானம் செய்வதற்கு ஏற்ற திருநாள் இந்த Akshaya Thiruthi திருநாள். ஆனால் பலரும் இந்த வியாபார நோக்கத்திற்காக இன்றைக்கு கட்டாயமாக தங்கம் வாங்கியே தீர வேண்டும் என்று ஒரு மாய தோற்றத்தை விதைத்து விட்டார்கள். அப்படி ஒரு மாயமான ஒரு கருத்து நம்முடைய மக்களிடையே பரவி கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு கிராம் தங்கமாவது வாங்க வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கியாவது தங்கத்தை வாங்குகிறார்கள் மக்கள். ஆனால் அப்படி அல்ல. ஏனென்றால் இந்து மத நம்பிக்கையின்படி தங்கம் என்பது மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதனாலேயே மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கும் பழக்கம் ஏற்பட்டது. அத்துடன் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் மேலும் வளரும் என்ற நோக்கில் மக்கள் தங்கத்தை வாங்குகின்றனர். தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக உள்ள நிலையில் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாத சூழல் உள்ளது. எனவே அட்சய திருதியை தினத்தில் தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் தான் வாங்க வேண்டும் என்றில்லை. அதற்கு பதில் வெள்ளை நிறத்தில் உள்ள எந்த பொருளையும் புதியதாக வாங்கலாம். உப்பு, பச்சரிசி, ஆடைகள், சிறிய பாத்திரம், இதில் ஏதேனும் ஒன்றை வாங்கலாம். குறிப்பாக உப்பு வாங்கினால் தங்கத்திற்கு ஈடாக சொல்லப்படுகிறது. மேலும் இல்லத்தில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் குடிகொள்ளும் என்பது நம்பிக்கை. அதே நேரம் அட்சய திருதியை நாளில் எதுவுமே வாங்க முடியாதவர்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களையாவது வாங்கலாம். அட்சய திருதியை என்பது வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கு சிறந்த நாள். கஷ்டத்தில் இருக்கும் ஏழை மக்களுக்கு அட்சய திருதியை என்று நம்மால் முடிந்த தானத்தை செய்தால் அதற்கு ஏற்ப பலன்கள் நமக்கு கிடைக்கும். மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் வைத்து கொடுத்தால் கல்வி செல்வம் வளரும். பாய் படுக்கை தானம் செய்தால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். புத்தாடை தானம் செய்தால் பதவி உயர்வு கிடைக்கும். குங்குமம் தானம் செய்தால் வாழ்வில் நல்ல நிலையை அடையலாம். சந்தனம் தானம் செய்தால் விபத்துக்களிலிருந்து தப்பிக்கலாம். தாம்பூலம் தானம் செய்தால் நாட்டையாளும் பாக்கியத்தை கூட பெறலாம். தேங்காய் தானம் செய்வது பித்ருக்களுக்கு நல்லது. வெயிலில் காலில் செருப்பின்றி நடந்து செல்வோருக்கு காலணியை தானம் செய்தால் இறப்புக்கு பின் சொர்க்கம் கிடைக்கும். குடைகள் தானம் செய்தால் வாழ்வில் உள்ள தடைகள் அகலும். உணவு தானம் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும். உணவு தானியங்களை தானம் செய்தால் விபத்து, அகால மரணம் போன்றவை தடுக்கும். ஏழைகளுக்கு போர்வை மற்றும் ஆடைகள் தானம் செய்தால் உடல் நலங்கள் சீராவதுடன் நோய் நொடிகள் வராதாம். மேலும் ஏழைகளுக்கு தேவையானவற்றை எல்லாம் வாங்கி கொடுத்தால் ராஜபோக வாழ்க்கை கிடைக்குமாம். எனவே Akshaya Thiruthi நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் கூட ஏதேனும் ஒன்றை தானம் செய்து தங்கம் வாங்கியதற்கும் மேலான பலனை பெறலாம். எனவே இந்த Akshaya Thiruthi நாளில் நாம் எல்லோரும் விழிப்புணர்வு பெற வேண்டும். இது தங்கம் வாங்குவதற்கு மட்டும் உரிய நாள் அல்ல. ஏனென்றால் மணிமேகலை அட்சய பாத்திரத்தை பெற்ற தினமும் இந்த நாளில்தான். அந்த அட்சய பாத்திரத்தை வைத்துதான் அனைவருக்கும் அவள் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்வார்கள். அது போன்று அனைவருக்கும் உணவை வழங்கி பசிப்பினியை போக்கினாள். அப்படி தானம் செய்வதற்கும் வழிபாடு செய்வதற்கும் உரிய தினமான இந்த அட்சய திருதியை நாளில் முடிந்தவர்கள் தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்கலாம். ஏழை எளியோர்கள், முடியாதவர்கள் இந்த பதிவில் குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி இறைவனிடத்திலே உள்ள முருகி கண்ணீர் பெருகி வழிபட்டு உங்களால் முடிந்த தானத்தை ஏதேனும் வறியவர்களுக்கு அளித்து இறைவனுடைய நலனை பெறலாம். அது மென்மேலும் அந்த செல்வம் வளரும் பெருகும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.